ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, இது புதன்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டுருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கிராமத்து முறையில் வைக்கக்கூடிய ஒரு மீன் குழம்பு ரெசிபி இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் தமிழ்லேயும் வந்து பார்த்துருப்பீங்க ஒரு லட்சம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. அது என்னது ஒரு லட்சங்கிறது நான் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பிடிக்கும். இன்றைக்கி மட்டும்தாங்க வந்து காலையில் டிஃபன் செய்கிற வேலை. நாளையிலேருந்து மிஸ் சாதனா அப்பாவுக்கு லஞ்சு பேக் பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வந்து சேமியா உப்புமா தான் வந்து கலர்றேன் சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் வந்து கேட்டிருந்தாங்க. அதை தான் வந்து பண்ண போகிறோம். வழக்கம் போல் காலையில் இந்த ஏபிசி ஜூஸ் வந்து போடுவேன், அது வந்து போட்டு வச்சுருக்கிறேன். வெற்றிக்குட்டி ஏஞ்சி ஹோம்ஒர்க் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலையும் வந்து பண்ண போகிறேன். அதாவது கவுண்டர் டாப்பு எல்லாமே ஃபுல்லாக டீப் க்ளீனிங் வந்து பண்ண போகிறேன். மதியம் வந்து சமையல் வேலையை வந்து பார்த்துக்கிட்டே அதுக்கப்புறம் வந்து இந்த க்ளீனிங் வேலையும் வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையல் செய்கிறது மட்டும்தான் நான் இன்றைக்கி இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த கவுண்டர் டாப் க்ளீனிங்லாம் வந்து நான் எப்படி பண்ணுறேங்கிறத நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் இந்த வீடியோ ரெண்டு விலாகாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன்னா, ஒரு வீடியோ போட்டோம்னா வீடியோவோட டைமிங் லென்த் ரொம்ப அதிகமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நான் எவ்வளோ லென்த்தியாக வீடியோ போட்டாலுமே, அதாவது பத்து நிமிஷத்து வீடியோவாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே வீடியோ நான் ஷேர் பண்ணாலுமே அது வியூஸ் டூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து பார்க்குறாங்கங்கிறத காமிக்குது எனக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப லென்த்தியெல்லாம் இப்போ போடுறதில்ல. இப்போ ஒரே நாளில் விலாக் எடுத்தேன்னா ரொம்ப லென்த்தியாக வந்தேன்னா அது ரெண்டு பார்ட்டாக தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு வீடியோ போட்ட மாதிரி இருக்கும், ரெண்டு கண்டென்ட் வந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அப்படி வந்து ஷேர் பண்ணுறது. சில பேருக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காம கூட இருக்கும், போர் அடிக்கிற மாதிரி கூட இருக்கும். அதனால் கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். அதுவும் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமலே வந்து பார்க்குறீங்க. அதுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டிஃபன் மட்டும் தானே வந்து செய்கிறோங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்து எழுந்திருக்கிறது. எழுந்திரிச்சு அப்படியே ரிலாக்ஸாக நம்மளுடைய காலை கிச்சன் ரொட்டீன் வந்து பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு என்னன்னு தெரியல, காலையிலேருந்து கரண்ட்டும் வேறு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்ததுங்க. அதனால் சரியான முறையில் வீடியோவும் எடுக்க முடியல. ஸ்நாக்ஸுக்கு வந்து வெற்றிக்குட்டிக்கு மட்டும்தான் சாதனம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு அலுப்பாகவும் இருக்குது, செய்கிறதுக்கு வந்து முடியலைங்க. அதனால் வந்து அந்த கேக் மட்டும் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த கேக் வச்சு தான் ரெண்டு நாளாக ஸ்நாக்ஸ் வந்து ஓட்டிகிட்ருக்கேன். கூடவே இந்த முந்திரி பாதாம் திராட்சை கொடுத்து அனுப்பிச்சிருவேன். வெற்றிக்குட்டி சாப்பிட்டு வந்துடுவான். கிச்சன் வேலையை முடிச்சுட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டேன். கொஞ்சம் டைமிங் இருக்குதுங்கிறதுனால சரி அந்த டைமில் ஏன் சும்மா இருப்பானே, சின்ன சின்ன வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீடு வாசலில் வந்து பெருக்கி தள்ளிட்டு வந்து பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே கடைக்கு போகிற வேலையெல்லாம் இருக்குது. போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய யூடியூப் ஒர்க்கெலாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மதியம் சமையல் வேலையை வந்து பார்க்கணும். கிச்சன் க்ளீனிங் வேலையும் வந்து பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ண போகிறேங்கிறத நான் நேற்றே வந்து பிளான் பண்ணிட்டேன்.
இப்போ என்னென்ன வேலைகள் வந்து நான் அந்த நாள் அந்த டேயில் வந்து பண்ண போகிறேங்கிறத நான் மேக்ஸிமம் முதல் நாளே வந்து பிளான் பண்ணிக்கிறதுங்க. அப்போ தான் என்னால் அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்க முடியும். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு வந்து ஆசையாக இருந்ததுங்க. எனக்கு என்னமோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது மீன் சாப்பிட்டேன். சண்டே அன்றைக்கி நம்ம வெளியில் போயிருந்ததுனால அப்புறம் அடுத்த நாள் வந்து சஷ்டி செவ்வாய்க்கிழமைன்ட்டு சாப்பிட்றதுக்கு இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து காலையிலேயே மார்க்கெட் போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு மதியம் நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு தான் வந்து காலையிலே பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு மார்க்கெட்டுக்கு வந்திருந்தேன். இன்றைக்கி கெண்டை மீனும் கெளுத்தி மீனும் வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து இரநூறுவா, கெளுத்தி நூறுரூவா, கெண்டை நூறுரூவான்னு சொல்லிட்டு இரநூறுவாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு ஓட்டிடுவேன். வீட்டுக்கு வந்து கட் பண்ணுறதுக்குலாம் நேரம் இருக்காதுங்க. வெயில் வந்துடும், மேலே மாடியில் தான் போய் கட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரி வராதுங்கிறனால அப்புறம் அங்கேயே வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணுற வேலை மட்டும்தான். வெளியிலலாம் போயிட்டு வர்றதுக்குள்ளே மணி ஒம்போதரை கிட்ட ஆகிடுச்சிங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த மீனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய யூடியூப் ஒர்க் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த சமையல் வேலை க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எனக்கு வந்து உப்புமா வந்து ஆறு நாளே சாப்பிட பிடிக்காதுங்க. நல்லா சூடு பண்ணி தான் வந்து சாப்பிட போகிறேன். அது சூடாகிட்டுருக்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்ததெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சாப்பிட்டு கையிடவே வந்து மீனை வந்து கழுவி வச்சிடணும். அப்படியே இருந்ததுன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுட்டு காலையில் விளக்கி வச்ச பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மீன் வந்து கழுவணும். இல்லாட்டினா வந்து அப்புறம் மீன் கழுவும் போது அந்த பாத்திரத்துலலாம் தண்ணி தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மீனெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் சொன்ன வேலைகள் வந்து செய்ய போகிறேன். அப்புறம் காலையில் மிஷின்லேயும் துணி போட்டிருந்தேன், அதையும் போய் காய வச்சுட்டு வரணும். அப்புறம் இதில் மீன் குழம்பு ரெசிபி வந்து நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து நான் என்னென்ன பண்ணுறேங்கிறது ஓரளவு வந்து தெரியும். இருந்தாலும் நான் இடையில வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் தம்ப்நெயிலில் வந்து போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது ஒரு லட்சம் வந்து வந்திருக்குதுன்ட்டு. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து நான் வெறும் ரெசிபிஸாக தான் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அது ரீச் ஆகலை, வியூஸ் வரலங்கிறதுனால தான் நான் அப்புறம் விலாகாக போட ஸ்டார்ட் பண்ணது. விலாக் போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வியூஸ் வந்து அப்புறம் மானிடைசேஷன் ஆகி அதுக்கப்புறம் வந்து அப்புறம் யூடியூப்பில் வந்து கொஞ்சம் வருமானம் வர ஆரம்பிச்சதும். அதுக்கு முன்னாடி ரெசிபிஸாக வந்து போட்டுட்ருக்கும் போது அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கெண்டை மீன் குழம்புன்னு வந்து நான் போட்டிருந்தேன். அதுவும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணது. அந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து போட்ட புதுசுலலாம் ஒரு இரநூறு முந்நூறு தான், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அவ்வளோதான் வியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள், அதாவது ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் திடீர் திடீர்னு அது வந்து ரீச் ஆக ஆரம்பிச்சிது. இப்போ அந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து வியூஸ் வந்து வந்திருக்குது. என்னுடைய ஃபஸ்ட்டு ரெசிபி வீடியோ இவ்வளோ வியூஸ் வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இதெல்லாம் உங்களுக்கு இப்போ வீடியோலேயே வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ என்னோடய சேனல் வந்து ஓப்பன் பண்ணோம்னா அந்த பேஜ் இப்படி தான் வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணும்போது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோம் வீடியோஸு, ஷார்ட்ஸ் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே வீடியோஸ், அதாவது ரீல்ஸ், லேட்டஸ்ட்டு, பாப்புலர்லாம் இருக்குது பார்த்திங்களா. அதில் பாப்புலரை வந்து நம்ம கிளிக் பண்ணோம்னா என்னுடைய டாப் வீடியோஸ், அதாவது அதிகமாக வந்து வியூஸ் பண்ண வீடியோஸ் வந்து மேலே டா அதாவது பாப்புலர் லிஸ்ட்டில் வந்து காமிக்கும். அதில் இப்போ நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா my kitchen டூருக்கு அப்புறம் கீழே இருக்குது பாருங்கள் கெண்டை மீன் குழம்பு ரெசிபி. இது வரைக்கும் நிறைய ரெசிபிஸ் தான் தனியாக வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் டாப் வியூஸ் வந்தது இந்த குழம்பு ரெசிபி தான். இதோட இன்னொரு பெரிய சந்தோஷம் எனக்கு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு ரெசிபிஸ் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா. அப்படி வந்து பண்ணி பார்க்கும்போது இந்த கெண்டை மீன் குழம்பு ரெசிபி நான் வந்து சர்ச் பண்ணும்போது அதில் என்னுடைய வீடியோஸ் தாங்க வந்து டாப்பில் வந்து நிற்கிது. அது எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ யூடியூபர்ஸ் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெசிபீஸாகவும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதே விலாகில் கூட வந்து ஷேர் பண்ண, இப்போ நான் விலாக்லேயே வந்து மீன் குழம்புலாம் ஷேர் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதேமாரி கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து ஷேர் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோலலாம் ஷேர் பண்ணாங்கன்னா அதில் மில்லியன் கணக்கிலலாம் நிறைய பேருக்கு வியூஸ் வந்திருக்கும். நான் சொல்கிறது ரெசிபியாக, அதாவது குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு ஒரு வீடியோ வீடியோ வந்து நம்ம ரெசிபியாக எடுத்து ஷேர் பண்ணுறோம் இல்லைங்களா, அதேமாரி ஷேர் பண்ணதில் என்னுடைய அந்த கெண்டை மீன் குழம்பு ரெசிபி டாப்பில் வந்து நிற்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ வகையான மீன்கள் வந்து இருக்குதுங்க. அதில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு மீன் குழம்பு நிறைய பேர் ரெசிபியாக வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் இன்னும் நிறைய வியூஸ் பல லட்சம் இல்லை மில்லியன் கணக்கில் கூட வியூஸ் போயிருக்கும். இருந்தாலும் நீங்களும் செக் பண்ணி பாருங்கள் எனக்காக. யூடியூப்பில் கெண்டை மீன் குழம்பு ரெசிபின்னு போட்டிங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து டாப்பில் வந்து நிற்கிதான்ட்டு நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு முடிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு என்னோடய ரிலேஷன் மொபைல் வாங்கி நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். என்னோடய வீடியோ தான் வந்து நிற்கிது. அதனால் நீங்களும் எனக்கு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது மெயினாக கெண்டை மீன் குழம்புன்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து டாப்பில் வந்து நிற்கும். இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, தம்ப்லைன் வந்து அப்படி தான் இருக்கும். Geethavin Kaivannam அந்த லோகோவில் தம்ப்லைனில் அப்படி தான் வந்து நிற்கும். இப்போ பொதுவாக மீன் குழம்புன்னு போட்டோம்னா ஏகப்பட்ட மீன் குழம்பு ரெசிபிஸ்லாம் வந்து வரும். அதில் நிறைய வகையான மீன் குழம்புகள் மில்லியன் கணக்கு லட்சக்கணக்கெலாம் வந்து போயிருந்திருக்கும். அதை நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது அந்த அந்த அத்தனை வகையான மீன் குழம்புலாம் அப்படியே வரிசையில் ஒன்று ஒன்றா வந்துகிட்ருக்கும். அதில் எது டாப் இருக்கோ அது ஃபஸ்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மீன் குழம்பு ரெசிபிலாம் வரும். அதேமாரி உங்களுக்கு நான் சொல்ல வர்றது புரியும்னு நினைக்கிறேன். மெயினாக கெண்டை மீன் குழம்பு அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அது ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் சொல்லலை, லாங் வீடியோவில் இந்த ரெசிபி டாப்பில் வந்து நிற்கிது. அதை தான் நான் வந்து என்னுடைய ஹாப்பினஸ் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த ரெசிபி வந்து போட்டிருக்கேங்க. அது இப்போ ரீசெண்டாக தான் வந்து அதை நல்லா வந்து கொஞ்சம் ரீச் ஆனதும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக் எண்டில் அந்த மீன் குழம்புக்கான ரெசி வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு இரநூறு வியூஸாவது அந்த வீக் எண்டில் சொல்கிற வரும். மற்றபடி டெய்லி வந்து ஒரு பத்து பதினஞ்சு வியூவர்ஸ் வியூஸாவது அதுக்கு வந்து வந்துடுது.
எனக்கு அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. கெண்டை மீன் குழம்பு ரெசிபின்னு சர்ச் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து டாப்பில் வந்து நிற்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஒரு லட்சம் வியூஸ்க்கு எனக்கு இவ்வளோ சந்தோஷம்னா இன்னும் எவ்வளோ யூடியூபர்ஸ் வந்து நிறைய ரெசிபிஸ் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து மில்லியன் கணக்கில் வந்திருக்கும். அந்த ரெசிபிலாம் டாப்பில் வந்து நிற்கும் போது அவங்களும் இன்னும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பாங்கன்னு எனக்கு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட உழைப்பு அது அந்த உழைப்புக்கு ஏற்ற அந்த பலன் கிடைக்கும் போது அது சொ வார்த்தைகளெல்லாம் வந்து சொல்லவே முடியாது. கிட்டத்தட்ட நான் இன்றைக்கி வைக்க போகிற மீன் குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் கிட்ட அந்த மெத்தடில் தான் வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கிட்ட நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேங்க. அதாவது வீடியோலாம் எடிட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி அதை அப்லோட்லாம் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு தேவையானது ஓரளவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். கொஞ்சம் சுடு தண்ணி வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த ஆயில் பாட்டிலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக. அது மாதிரி அதை ஊற்றி வச்சோம்னா ஊறிட்டுருக்கும். அந்த கேப்பில் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு க்ளீனிங் வேலையை வந்து பண்ணிட போகிறேன். மீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இரநூறுவாய்க்கு தான் வாங்கினேன். இருந்தாலும் கொஞ்சம் மீன் அதிகமாக இருந்தது. குழம்புக்கு தனியாக வறுவலுக்கு தனியான்னு எடுத்து வச்சுட்டு மீதி அந்த கெளுத்தி மீன் அந்த பெரிய மீனோட அந்த தலை வால் மட்டும் தனியாக எடுத்து பாக்ஸில் வச்சுருக்கிற எடுத்து இப்போ ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஏன்னா ஒரே நாளில் வச்சு எல்லாம் இதெல்லாம் காலியாகுது. இது இப்போ வைக்கிற மீன் குழம்பு ரெண்டு நாளைக்கிட்ட எனக்கு வரும். இதையும் போட்டு வச்சோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா அதிகமாக மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். அது காலியாகாது. அதனால் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவேன். ஒரு நாலு நாள் கழிச்சு அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். அதுவும் அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து ரொம்ப அதிகமாகலாம் நான்வெஜ் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து அது ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்செல்லாம் சமைக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். இதுமாரி எப்பயாவது தான் வந்து பண்ணுறது. கம்மியாக தான் வாங்கிட்டு வருவேன், அதை சமைப்பேன். அது மிச்சம் மீறதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டுக்கிறதோட சரி, அதாவது அடுத்த நாளோட காலி பண்ணிவிடுவேன். இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகம் தாங்க. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து மதியம் அந்த சமையல் வேலையை முடிக்கிற வரைக்குமே, முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருந்தது தான். ரெஸ்ட்டே இல்லாத மாரி தான் இருந்தது. ரொம்ப அன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா இன்றைக்கி மீன் குழம்பு சாப்பிட்டே ஆகணுன்ட்டு ஒரு முடிவோடு தான் இருந்தேன். கூடவே இந்த க்ளீனிங் வேலையும் வேறு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால தான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. ஏன்னா கவுண்டர் டாப்பு அந்த க்ளீனிங்லாம் டீப் க்ளீனிங் வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணுறது தான். அப்பப்போ வந்து லைட்டாக வந்து அசிங்கமாக இருந்ததுன்னா நவுத்தி வச்சுட்டு தொடச்சி விடுறதோட சரி. அந்த ஆயில் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்போதுமே ஆயில் காலி ஆகிடுச்சுன்னா அது நல்லா விளக்கிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் தான் ரீஃபில் பண்ணுவேன். ஒரு ரெண்டு தடவையாக வந்து நான் அதை பண்ணலை. அதை மாரி கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துருச்சு. பண்ணாமல் விட்டதுனால கொஞ்சம் பிசு பிசுன்ட்டு இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆயில் பிரித்தது வேறு அப்படியே பாக்கெட்டோடவே வச்சுருக்கிறேன். அது இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்துகிட்டே போகிறேன். அதனால தான் சரி வேறு வழியில் எப்படியா இருந்தாலும் முடியுதா முடியல இன்றைக்கி இந்த க்ளீனிங் வேலையை முடிச்சே ஆகணுன்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சமையலும் செய்யணும், அதே சமயம் க்ளீனிங் வேலையும் வந்து நடக்கணும். அதனால தான் ரெண்டுத்தையும் ஒரே இதாக வந்து பிளான் பண்ணியாச்சு. சமையல் அதாவது மீன் குழம்பு அதை கொதித்து வரத்துக்கு டைம் ஆகும். அந்த கேப்பில் கவுண்டர் டாப்பில் வந்து ரொம்ப வந்து விளக்கி வைக்கிறதுலாம் நம்ம க கிடையாது, கம்மி தான். அதுக்குள்ளே அதெல்லாம் விளக்கி வெயிலில் காய வச்சிருவேன். அதுக்கப்புறமா வந்து க அதாவது அந்த டைல்ஸு ஜன்னல் எல்லாமே வந்து தேய்ச்சி கழுவி விடணும். அதுக்குள்ளே வந்து நம்ம விளக்கி வச்சுருக்கிறது வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு பொறுமையாக தான் அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபில் பண்ணி வைப்பேன் எல்லாத்தையும். மீன் குழம்பு இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தாங்க வந்து வைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு அந்த சட்டியில் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோம். புளியை வந்து தேவையான அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சின்ன தக்காளியை வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். அது தக்காளி நல்லா கரையணுங்கிறதுக்காக நான் சாப்பாடு வேகும் போதே அதில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருந்தேன். அதனால் கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கூடவே வந்து காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு. அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காயில் வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு, ஒரு சின்ன தக்காளி நல்லா மைய அரைச்சி அதையும் வந்து கூட சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த அந்த அதாவது அந்த விழுதில் ஒரு ஸ்பூன் எடுத்து வறுவலுக்கும் வந்து நான் சேர்த்துப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு குழம்பு கூட்டி அடுப்பில் வச்சுட்டு அது கொதிச்சிட்ருக்கிற கேப்பில் அந்த குழம்புக்கு தாளிப்புக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து ஃபஸ்ட்டு தட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து தாளித்து அதில் கொட்டி விட்டுட்டோம்னா அது அந்த மீன் குழம்பு மட்டும் கொதிச்சிக்கிட்டே வந்து இருக்கும். அந்த கேப்பில் கவுண்டர் டாப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிவிட்டு விளக்க ஆரம்பிச்சிடுவேன். மீன் குழம்புக்கு எப்போதுமே நான் வடகமும் வெந்தயமும் வந்து போட்டு தாளிப்பேன். தட்டி வச்சுருக்கிற பூண்டு புளி வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிட்டு அதை மீன் குழம்புல சேர்த்துக்க வேண்டியதான். எப்போதுமே நான் இது கூட பச்சை மிளகாவும் வந்து வதக்கிட்டு சேர்ப்பேன். இந்த வாட்டி வந்து வதக்கலை, நான் கடைசியாக தான் வந்து நான் சேர்த்துக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். அந்த தாளித்து கொட்டினதுக்கப்புறமா அந்த கேப்பில் வந்து மீன் வறுவலுக்கு மசாலா போட்டு வச்சுட்டு போகிறேன். அதாவது அந்த அரைச்சி விழுது ஒரு ஸ்பூனும், வெறும் மிளகாய்த்தூள், அந்த கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். இதை மட்டும் சேர்த்து பெசரி வச்சுட்டேன். எப்போதுமே சமையல் வேலை பார்க்கும் போதே வந்து எடுத்த பொருள் அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறது, க்ளீனிங் வேலை வந்து பண்ணிட்டு தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக டீப் க்ளீனிங் தானே வந்து பண்ண போகிறோங்கிறதுனால அப்படியே கண்ணாபின்னான்னு கவுண்டர் டாப்பில் அப்படியே தான் வந்து வச்சுருந்தேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுன்னு. இனிமேல் தான் வந்து அந்த க்ளீனிங் வேலையை வந்து பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போதைக்கு நம்மளுடைய கவுண்டர் டாப்பு எல்லாம் இப்படி தான் இருக்குது. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குதுங்கிறத நான் நாளைக்கு வ்ளாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பையில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனுக்கு போயிட்டு வந்த பொருள் அப்படியே வாங்கிட்டு வந்தது அப்படியே தான் வந்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து எடுத்து வைக்கணும். ரேஷன் வேலையும் ஒரு வேலையை வந்து முடிச்சிட்டேன். க்ளீனிங் வேலையும் வந்து ஆல்மோஸ்ட்டு வந்து சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே வந்து முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மீன், மாங்காய், அப்புறம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து மூடி வச்சு நம்ம குழம்பு வந்து இறக்கிட வேண்டியதான். இந்த கெளுத்தி மீன் வந்து பார்த்திங்கன்னா கரையாதுங்க, கல் மாரி வந்து கிடக்கும். அதனால் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா கூட வந்து பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். எனக்கு இந்த கெளுத்தி மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது வறுவலுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இருந்தாலும் முள் ரொம்ப இருக்காதுங்கிறதுனால வறுவலுக்கு ஒரு ரெண்டு பீஸ் போட்டு வச்சுருக்கிறேன், வெற்றி குட்டிக்கு கொடுக்கலான்ட்டு. கிட்டத்தட்ட அந்த கெண்டை மீன் குழம்பு ரெசிபி அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி இந்த மீன் குழம்பு வந்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் மாங்காய் சேர்க்கல, அதில் வந்து நான் மாங்காய் சேர்த்துருக்கிறேன். கடைசியாக வந்து மல்லித்தழையை சேர்த்துட்டு வந்து இறக்கிட்டோம்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. பெரும்பாலும் மீன் குழம்பு வந்து கரண்டியை வச்சு கிண்டி விடக்கூடாது, இதுமாரி வந்து அலசி தான் வந்து விடணும். அப்போ தான் வந்து இந்த அது இந்த மீன் பிரச்சனை இல்லை, மற்ற மீனில் வந்து சீக்கிரம் வந்து உடைய ஆரம்பிச்சிடும், கரைய கரைய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அந்த மாரி மீனுக்கு அதுமாரி வந்து அலசி விடுங்க.
இந்த சமையல் வேலை செய்கிறதுக்குள்ளே விளக்கி காய வைக்கிறதெல்லாம் அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்னும் வந்து கடைசியாக இந்த ஜன்னல், கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் இதெல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி விடணும். இந்த மீன் குழம்பு அதுக்கு இது பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் வறுவலும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அது எல்லாத்தையும் கொண்டு போய் ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிட போகிறேன். ஏன்னா இந்த மீன் கழுவுனது, இந்த க்ளீனிங் வேலை பண்ணதெல்லாம் மேலே முக்கால்வாசி ஈரமாகிடுச்சு. குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்மளோட டியூட்டி தாங்க. பசங்களை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் கொண்டு போய் வந்து விடணும். நைட்டுக்கும் சேர்த்து தாங்க வந்து சாப்பாடு வச்சுருக்கிறேன். பசங்க ஈவினிங் வந்தால் சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க, இல்லை ஒரேடியாக நைட்டுக்கு வந்து சாப்பிட்டுப்பாங்க. மீன் குழம்பு வந்து இது நாளைக்கு வரைக்குமே எனக்கு வந்து இருக்கும். சாதனா அப்பாவுக்கு மட்டும் நைட்டுக்கு அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அது மட்டும் வந்து செஞ்சு கொடுக்கணும். எங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு தான். இன்றைக்கி வந்து இந்த விலாக் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இதோட இந்த கவுண்டர் டாப் க்ளீனிங் விலாக் வந்து நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து பார்க்கலாம்.